நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? அனைத்து நாட்களும் வளர்பிறை நாட்களை. இப்போது நாம் கடகராசியை பார்க்க போகிறோம். கடகராசி காலபூஷனுக்கு 4வது ராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசியை மீனத்தில் இருக்கிற குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்குறார். இது அமக்களத்திலேயே அமக்களங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டம் வந்தாச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஏன் என்று சொன்னால் 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். உங்களுடைய யோக பாக்கியங்கள் நிறைந்து செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷமாக இருப்பீங்க. அதுலேயும் உயர்தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோடு இணைஞ்சிருக்கிறார் குரு பகவான். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு யோகத்திலும் யோகம், அற்புதமான ஒரு யோகம் என்று சொல்லலாம். 2ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். பணம் பல வகையில் வரும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் எதையும் சாதிக்க வல்லமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் 100% வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பெறும். இளைய சகோதரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். 4ஆம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறார். இது ரொம்ப மோசங்க. பணிச்சுமை அதிகரிக்கும். தாயாருடைய ஹெல்த்து கண்டிப்பாக பாதிக்கும். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது. சின்ன பசங்க கல்வியில் நாட்டம் இருக்காது. ஆனால் உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. வெளிநாட்டில் படிக்கக்கூடிய அன்பர்கள். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது. தாய்க்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி செலவுன்னா சவாரி போயிட்டே இருக்கும்போது பாதியில் நின்று போனால் உங்களுக்கு மன உளைச்சல், செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார்.
பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். பிள்ளைகளால் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். பாருங்கள், இந்த ராசிநாதனும் 9ஆம் இடத்துல இருக்கிறார். இது அற்புதமான ஒரு நிலை. இருந்த போதிலும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது இந்த கடகராசிக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7 சனி இருந்ததுன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துங்க, விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஒன்றும் எந்த குறையும் இல்லை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்தில் குரு மங்கள யோகத்தோடு குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம், யோக பாக்கியங்கள் கிடைக்கும். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கும். அதுவும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லலாம். 10இல் ராகு, இது ரொம்ப அமக்கலமான ஒரு நிலைங்க. தொழில் உத்தியோகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பாக 10ஆம் இடத்துல ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எதை தொட்டாலும் உங்களுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க தொழிலை நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு நிலை. 10ல் ராகு இருக்கிறது தொழில்துறையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ல் சுக்கிர பகவானும் இருக்கிறார். கலைத்துறை, அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை, நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள் இவங்க எல்லாரும் சிறப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சந்தோஷமாக வேலை பார்த்தாலும் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையோடு வேலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 10ஆம் இடம் உங்களுக்கு 10க்குடையவன் 9ல் யோக பாக்கியத்தோடு இருக்கிறார். வேலை அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக பணியாற்றக்கூடிய அமைப்பு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பானதொரு காலகட்டமாக இது அமைகிறது. 11இல் சூரியன், தந்தையால் அனுகூலம், தாய்மாமனால் அனுகூலம். மற்றபடி பார்க்கும் பொழுது அரசாங்கத்தால் கூட அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 12 குடையவன் 11ல் இருக்கிறார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு indha vaaram சிறப்பாகவே இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.